திருப்புகழ், காஞ்சீபுரம் by Arunagirinathar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. அருணகிரிநாதர் திருப்புகழ் ஒலிநூலாக்கம் ரமணி. சந்த பாடல்கள், காஞ்சீபுரம். பாடல் 309. அதிமதம் கக்க தனதனந்தத்தத்தனதத்தம் தனதனந்தத்தத்தனதத்தம் தனதனந்தத்தத்தனதத்தந்தனதனம். அதிமதங்கக்க பக்க மூகக்கஞ்சரித நந்தைக்கச் சிக்கேன கங்கணைதரிஞ்சச்சை பொற்பு ஏனத்தன்குறவானார். அடவி அந்தத்தை கை துருகிச் சென்றடிபணிந்திடப்பட்டு மயற்கொண்டேர்பவன் சத்தி கைத்தல நித்தன் குமரேசன். துதிசேயஞ்சுத்த பத்தியர் துக்கங்களைபவன் பச்சை பக்ஷி நடத்தும் துணைவன் என்று அர்ச்சித்து இச்செய்து துன்புகள் பாடி சுருதியின் கொத்து வத்தியுமுற்றும் துரிய முந்தப்பித் தத்துவமனைத்தும் தொலையுமந்தத்து கப்பூர நிற்கும்படி வாராய். கதிபோர்ந்த கற்பித்து நடத்துங்க நல்லம்புக்குச் சக்கரமேடுக்கங்கடவோடும் பத்மத்தச்சனு முட்கும்படி மோதியம். கதிரவன் பற்குற்றிக் குயிலைத் தென் சிறக நிந்தெட்டு திக்கர் வகுக்குங் கடக முந்தட்டு பட்டோழியக் கொன்ற வீரமியம். பதிவிரதம் பற்ற பெற்ற மகப்பெண் பறிவோழிந்த கீகுட்படுதக்கன் பரிபவம் பட்டு கெட்டோழியத்தன் சேவி போய். அப்பணவி வங்கப்பட்டப்படி வெட்கும் படிமோனிந்தற்றைக் குற்றம் வீழைக்கும் பரமர் வந்திக்க கட்சியில் நிற்கும் பேருமாளே. 310ஆம் பாடல். கனகதம்பத்தை, காஞ்சீபுரம். தனதனந்தத்தத்தனதத்தந்தனதனந்தத்தத்தனதத்தந்தனதனத்தத்தந்தத்தனதத்தந்தனதானம். கனகதம்பத்தைச் செச்சையை மெச்சுங்கடக சங்கத்துப் பொற்பூய வெற்பன் கடலுள்.
Sample complete. Ready to continue?